குடிக்காதே கவிதை. குடியை கெடுக்கும் குடியை நீயும் குடிக்காதே, குருட்டு இன்பம் உன் குடலை கெடுக்கும் குடிக்காதே. குடியை கெடுக்கும் குடியை நீயும் குடிக்காதே, குருட்டு இன்பம் உன் குடலை கெடுக்கும் குடிக்காதே. உடலை கெடுத்து உயிரை குடிக்கும் குடிக்காதே, விடலை பருவம் வீணாய்ப் போகும் குடிக்காதே. திருடனைப் போல பொருளை எடுப்பாய், கருடனைப் போல பிறர் உயிரை எடுப்பாய் குடிக்காதே. குடும்பம் குட்டிகள் எதிர்காலம் இழக்கும், குட்டிச் சுவராய் உன் வாழ்க்கை கிடக்கும், ஆண்மை இழக்கும் அறிவு கெடுக்கும், அன்பான சொந்தமும் அடித்து விரட்டும் குடிக்காதே, நீயும் குடிக்காதே. எதுக்கு குடிக்கிற எதிர்த்து பேசுற, நல்ல உடம்புக்குள்ள நச்சு திரவத்தை ஊத்திக்கிற. மாது கூட மயக்கலாம் மறுநாள் அது தெளியலாம், மதுவின் மயக்கம் மட்டும் நீ மடியும் வரை தெளியாது. மனைவிக்கு கொடுக்கும் இதயத்தை நீ மதுவுக்கு ஏன் கொடுக்கின்றாய்? மரணம் உன்னை அழைக்கும் முன்னே மயானத்தை ஏன் தேடுகின்றாய்? மரணம் உன்னை அழைக்கும் முன்னே மயானத்தை ஏன் தேடுகின்றாய்? என்றும் அன்புடன் கவிஞர் காமு கவிநேசன். நன்றி.